மகளிர் தின வாழ்த்துக்கள். மகளிர் தின வாழ்த்துக்கள் நம்ம சொல்றோம். ஆனா வந்து மகளிருக்கு தமிழகத்தில் பெண்கள் பாதுகாப்பு கவலைக்கிடமாக உள்ளது அப்படிங்கறத வந்து நான் சொல்லலைங்க, தேசிய மகளிர் ஆணையமே கூறி இருக்கிறது. அது எப்போ அப்படின்னா, நம்ம சமீபத்துல ஒரு ட்ரெயின்ல வந்து ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு நடந்த நிகழ்வு எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த நிகழ்வு நடந்ததன் காரணமாக தேசிய மகளிர் ஆணையம் வந்து இந்த அறிவிப்பை விட்டிருக்காங்க. அடுத்து வந்து பெண்கள் பாதுகாப்பு, பெண்கள் பாதுகாப்பு பாதுகாப்புன்னு நம்ம பேசுறோம். ஆனா வந்து பெண்கள் எப்படி பாதுகாக்கப்படுறாங்க? நம்ம தமிழ்நாட்டுல வந்து பாதுகாக்கப்படுறாங்களா? பெண்கள் பாதுகாப்பு பாதுகாப்பு பாதுகாப்பு. ஒரு பெண்ணை வந்து எப்படி நம்ம பாதுகாப்பா வச்சிருக்கணும், அந்த பெண்ணை எப்படி பத்திரமா போயிட்டு வருவா, அவளுக்கு என்ன நம்ம செய்யணும் அப்படிங்கறத மட்டும்தான் நம்ம யோசிக்கிறோமோ ஒழிச்சு அந்த பெண் கொடுமை நடக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சு நம்ம வீட்டுல இருக்கிற ஆண் பிள்ளைகளுக்கு நம் குழந்தையில இருந்தே பெண்களை எப்படி வந்து நம்ம வழி நடத்தணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம வீட்டுல இருந்து அவங்க அவங்க வீட்டுல இருந்து அதை கொண்டு வந்தா தமிழ்நாட்டுல பெண் பாதுகாப்பு வந்து கண்டிப்பா இருக்கும். இதை வந்து தெரிவிச்சுக்கிறேன். இது வாய்ப்பளித்த கழக தளபதி தலைவர் அவர்களுக்கும் கழக பொருளாளர் ஐயா அவர்களுக்கும் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் மதியழகன் அவர்களுக்கும் பொருளாளர்.
மார்ச் 8 உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக கரூர் மேற்கு மாவட்டத்தில் இன்று பெண்களுக்கான ஒரு விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கரூர் மாவட்ட மேற்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் கழக நகர ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இக்கூட்டத்தில் உலக மகளிர் தினத்தன்று நாம் ஒவ்வொரு வருடமும் உலக மகளிருக்காக தினம் கொண்டாடி கொண்டிருந்த வேளையில் மகளிர்கள் படக்கூடிய சிரமங்களை பற்றி இன்று பேசி அவர்கள் விழிப்புணர்வு புரோகிராம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஒரு சில கருத்துக்களை கூறி இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இது கழக தலைவர் அவர்களுடைய அறிவுறுத்தல் படியும், கழக தலைவர் தமிழக வெற்றிக் கழக தலைவர் அவர்கள் அறிவுறுத்தல் படியும் தமிழகம் முழுவதுமே இன்று ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், கருத்தரங்கங்கள், மகளிருக்கான விளையாட்டு போட்டிகள் போன்ற நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்று கரூர் மாவட்டத்தில் இன்று கரூர் மாவட்ட தபால் தலைமை தபால் நிலையம் முன்பு இன்று விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு கூட்டத்தில் நம்ம கழகத்தை சார்ந்த மகளிர் கலந்து கொண்டு அவர்கள் படும் சிரமங்களையும் அவர்கள் எப்படி அதில் தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்றும் அது ஒரு சில கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். இது அனைவருக்குமே இங்கே வந்து ஒரு ஊக்கம் கொடுக்கும் வகையில் உற்சாகமாகவும் இருந்தது. இது போன்ற கருத்தரங்கங்களும் கூட்டங்களும் வருங்காலங்களில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நடத்தப்படும். தமிழக வெற்றி சகோதரி சொன்னது போல் இருக்கும் கட்சிகளிலேயே பெண்களை கொள்கை தலைவராக கொண்ட ஒரே கழகம் தமிழக வெற்றி கழகம் தான் என்பதை சொல்லிக்கொள்வதில் நாங்கள் பெருமையாக இருக்கிறோம். இந்த பெண்களை நம்ம வீரமங்கை வேலு நாச்சியாரையும் சமூக சேவகர் அஞ்சலை அம்மையாலையும் எங்களை கொள்கை தலைவராக வைத்துக்கொண்டு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து முக்கியமாக கழக தலைவர் அவர்கள் கட்சியை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இன்று அவர் செய்துள்ள ஒரு மகளிர் தின நிகழ்ச்சியில் கூட அதை தான் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் குறிப்பிட்டுள்ளது போலவே வரும் காலங்களில் எங்கள் கழக தலைவர் அவர்கள், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் 2026இல் அரியணையில் அமர்ந்து முதலமைச்சராக ஏறும் பொழுது எங்கள் சகோதர சகோதரிகள் தோழிகள் அனைவருக்கும் ஒரு அண்ணனாக, சகோதரனாக, அரணாக இருந்து ஒரு பாதுகாப்பான ஒரு மாநிலத்தையும் பாதுகாப்பான தமிழகத்தையும் பெண்களுக்கு கொடுப்பார் என்பதை எந்த ஐயமும் இல்லாமல் கூறிக்கொண்டு இந்த மகளிர் தினத்தில் வருகின்ற 2026 சட்டசபை எலெக்ஷனில் தேர்தலில் எங்களது கழக தலைவர் அவர்களை முதலமைச்சராக அமர வைப்போம் என்று எங்கள் தோழர்கள் தோழிகள் அவர் உறுதி பூண்டு இன்று முதல் களப்பணியாற்ற தயாராக உள்ளோம் என்பதை கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இங்கே ஆர்ப்பாட்டத்துக்கு தான் கொடுத்தோம், ஆர்ப்பாட்டத்துக்கு கொடுக்க மாட்டோம்ட்டாங்க. அதான் நாங்கள் கொடுத்த இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லைன்னா பரிசுகள் தேவையில்லை, எங்களுக்கு கொள்கையை நாங்கள் எங்களுடைய குமுறலை நாங்கள் பேசணும், இது ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு பெண்கள் கேட்டுக்கிட்டாங்க. அந்த சகோதரிய தோழிகள் கேட்டுக்கிட்டனால இந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து அப்படியே நாங்கள் விழிப்புணர்வு ப்ரோக்ராமாக நாங்கள் இன்றைக்கி மாற்றி பண்ணியிருக்கோம். இது ஆர்ப்பாட்டம் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த ஆர்ப்பாட்டமாக நாங்கள் பண்ண ரெடியாக தான் இருந்தோம். அவங்க கொடுக்குற அதே மாதிரி ஸ்பீக்கர்லாம் பெரிய பெரிய ஸ்பீக்கர்லாம் கொண்டு வந்து வச்சுருந்தோம். அதுவும் நீங்கள் வைக்கக்கூடாதுன்னு சொன்னனால எங்களால் அதை வைக்க முடியாமல் கூட இப்போ நாங்கள் அப்படியே பேசிக்கிட்டு இருக்கோம். இது வந்து எங்களுக்கு ஒரு அடக்குமுறையாக தான் தெரியுது. கரூர் மாவட்டத்தில் எங்களுக்கு ஒரு அடக்குமுறையாக தான் தெரியுது. நாங்கள் வந்து யாருக்கையும் நாங்கள் குறை சொல்லி பேசல, எதுவும் பண்ணல. அவங்களுடைய உரிமைகளை கேட்குறோம். ஜனநாயக நாட்டில் ஒரு உரிமைகளை கேட்கக்கூடிய இதில் கூட வந்து நீங்கள் செய்யக்கூடாது, பேசக்கூடாதுன்றது எங்களுக்கு ஒன்றும் இது வந்து வருத்தம் அளிக்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து ஒரு ஜனநாயக நாட்டில் எல்லா உரிமையோட வாழக்கூடியவங்க. பெண்களுக்கு உண்டான கருத்து சுதந்திரம் பெண்கள் சொல்கிறதுக்கு இங்கே வேணாம் அப்படின்னு சொல்லி பல பல கட்டுப்பாடுகள் எங்களுக்கு பல கட்டுப்பாடுகளை வச்சு தான் கூட்டமே பாதியாக இருக்குது. ஏன்னா அது பண்ணிட்டு ஏன்னா நாங்கள் வந்து ஒவ்வொரு ப்ரோக்ராம் மாற்றி மாற்றி சொல்லும்போது நாங்கள் அந்த டைமில் ஒரு நைட்டாக நாங்கள் ரெடி பண்ணணும், ஃப்ளெக்ஸை ரெடி பண்ணணும், இப்போ தோழிகளுக்கு சொல்லணும், அவங்க மனசில் இருக்கிறத பேசணும். வந்து ஆர்ப்பாட்டங்கும்போது வேறு மாதிரி பேசுவாங்க, விழிப்புணர்வு போது வேறு மாதிரி பேசுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரே நைட்டில் ஒரே வந்து பெண்கள் இவ்வளோ தூரம் பேசுகிறாங்க எங்களுக்கு பெருமையாக இருக்குது. அப்போ அவங்க அவ்வளோ தூரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது உண்மைதான். இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே முற்றுப்புள்ளி எங்கள் கழக தலைவர் அவர்கள் அரியணையில் அமரணும். கழக தலைவர்கள் தோழிகளுக்கு ஒரு தோழனாக இருப்பார். இது நடக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன். நன்றி. தமிழகத்தில் மும்மொழி கொள்கை பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து மும்மொழி கொள்கை வேணும்னு சொல்லி ஒரு கையெழுத்து இயக்கம் நடக்குது. ஒரு பக்கம் இருமொழி கொள்கை போதும்னு ஒரு பக்கம் கையெழுத்து நடக்குது. எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் எங்கள் இரண்டாம் ஆண்டு விழாவில் தெளிவாக கூறினார். ஒரு மொழியை, ஒரு மொழி அல்ல, 3 மொழி அல்ல, 7 மொழிகள் கூட, 10 மொழிகள் கூட கற்றுக்கொள்வது அவரவரது உரிமை. அதை யாருமே தடுக்கவில்லை, தடுக்கக்கூடாது. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து என்னன்னா, இப்போ தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அங்கே ஹிந்தி கற்றுக் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அங்கே யாரும் போய் கற்றுக்க வேணாம்னு சொல்லலை. ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ ஒரு இதுலையோ போய் வலுக்கட்டாயமாக நீங்கள் வந்து இந்த இந்தியை கற்றுக்கணும், சமஸ்கிருதத்தை கற்றுக்கணுங்கிறத வந்து கழகமும் எதுக்குது, கழக தலைவர் எதுக்குறோம், நாங்களும் எதுக்குறோம். அதே போல் கழக தலைவர் சொன்ன மாதிரி இப்போ நாங்கள் சொல்கிறோம். இப்போ வந்து வடநாட்டில் இருந்தால் இங்கே நிறைய பேர் வந்து இப்போ பிழைப்புக்கு வந்திருக்காங்க. நீங்கள் அங்கே போய் என்ன பண்ணுறீங்க? ஒரு ஒரிசாவிலையோ ஒரு வெஸ்ட் பெங்கால்லையோ ஒரு யூபிலேயோ போய் தமிழை கற்றுக் கொடுங்க. தமிழை 3வது மொழி அங்கே வைங்க. தமிழ் கற்றுக்கிட்டு அவங்க இங்கே வந்து வேலை செய்யட்டும். இதை நாங்கள் வரவேற்கிறோம். ஏன்னா வந்து நம்ம வந்து நாங்கள் எங்கே போனாலும் தமிழர்களும் தமிழ் மொழி மாதிரி ஒரு கடுமையான மொழி உலகத்திலேயே கிடையாது. அந்த தமிழ் மொழியை ஈஸியாக கற்றுக்கிட்டோம் நாங்கள். மற்ற மொழி கற்றுக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. எங்களுக்கு வந்து தேவைப்படும் போது கற்றுக்கொள்ள தயாராக இருக்கும். ஆனால் இதை வலுக்கட்டாயமாக திணித்தால் அதை வந்து தமிழக வெற்றிக் கழகமும் தமிழக வெற்றிக் கழக தோழர்களும் இதை கடுமையாக எதிர்க்க நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இல்லை, கரூர் மாவட்டம் சார்பாக ஆர்ப்பாட்டம் இருக்காங்க, அது முன்மொழிக்குள்ள இருக்கு.
தலைவர் வந்து எங்களுக்கு ஆணையிட்டார்னா அதுக்கு வந்து, ஆனால் அவர் பேசியிருக்காரு, அவர் ஆணையிட்டார்னா அதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். அதுக்கு வந்து நாங்கள் எப்போ தலைவருடைய நாங்களா எதுவும் பண்ணுறதில்ல.
ஓகே.
கழக தலைவர் வந்து என்ன சொல்கிறாரோ எங்களுக்கு சொல்கிறாரோ அதை தான் நாங்கள் முன்னெடுத்து கொண்டுட்டு போயிட்டு இருக்கோம். கழக தலைவர் அதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ண சொன்னாலும் அதுவும் பண்ண நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
சுற்றுப்பயணம் சொல்லியிருக்காங்க, எப்போ வர்றதா இருக்காரு?
நாங்கள் தலைவர் வந்து கடைசி படம் உங்களுக்கு எல்லாமே அந்த அறிக்கையிலே கொடுத்துருக்காரு. அந்த கடைசி அந்த அவர் ஒப்புக்கொண்ட கடைசி படம். ஏன்னா ஒரு ப்ரொடியூசருக்கு வந்து ஒரு வாக்கு கொடுத்துருக்காரு. அந்த நேரத்தில் அவர் வெளியே வர முடியாது. அந்த படப்பிடிப்புக்கு இடைஞ்செல்லாமே கட்சி பணியை முடிச்சிட்டு இருக்காரு. கூடு விரைவில் அது முடிஞ்ச உடனே தமிழக எல்லாத்துக்குமே சுற்றுப்பயணம் வரேன் இருக்காரு. நாங்களும் கேட்டிருக்கோம். எல்லா ஊருக்கும் வரேன், எல்லா மக்களையும் நான் பார்ப்பேன், எல்லா மக்கள்கிட்டையும் பேசுவேன் இருக்கார். அதை நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கோம்.
ஓகே.